முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் அவர்கள் ஓபிஎஸ் மற்றும் டிடிவி தினகரன் ஆதரவாளர்களுடன் தற்பொழுது கோபிச்செட்டிப்பாளையத்தில் இருக்கக்கூடிய அவருடைய இல்லத்தில் ஆலோசனை மேற்கொண்டு வருகிறார். செங்கோட்டையன் அவர்களுடைய முடிவு என்னவாக இருக்கும்? கடந்த 10 தினங்களுக்கு முன்பு பார்த்தோமேனால் ஒரு பரபரப்பான செய்தியாளர் சந்திப்பை முடித்துவிட்டு டெல்லி சென்று அமித்ஷா அவர்களை சந்தித்து தற்பொழுது அவர் தமிழகம் திரும்பியிருக்கிறார். இந்த நிலையில் தற்பொழுது கட்சியிலிருந்து ஒதுக்கி வைக்கப்பட்டிருக்கக்கூடிய அவருக்கு என்ன முடிவெடுக்கப் போகிறார் என்ற ஒரு எதிர்பார்ப்பும் கேள்வியும் எழுந்திருக்கிறது. குறிப்பாக கடந்த 5ஆம் தேதி பார்த்தோமேனால் கோபிச்செட்டிப்பாளையத்தில் இருக்கக்கூடிய அஇஅதிமுக அலுவலகத்தில் ஒரு பேட்டி அளித்திருந்தார். அதில் பார்த்தோமேனால் பிரிந்து சென்றவர்களை எந்த நிபந்தனையும் இல்லாமல் கட்சியில் இணைத்துக் கொள்ள வேண்டும் என்று எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு அவர் ஒரு நிபந்தனை விதித்திருந்தார். குறிப்பாக ஓபிஎஸ், டிடிவி தினகரன் உள்ளிட்டவர்களை கட்சியில் இணைத்தால்தான் தென் மாவட்டங்களில் எதிர்பார்த்த வெற்றியை பெற முடியும் என்று அவர் வேண்டுகோள் விடுத்திருந்த நிலையில் அவருடைய ஈரோடு புறநகர் மாவட்ட செயலாளர் பதவியும் அமைப்பு செயலாளர் பொறுப்பும் பார்த்தோமேனால் பறிக்கப்பட்டது. ஆனாலுமே கூட தற்பொழுது அஇஅதிமுகவின் அடிப்படை உறுப்பினராக அவர் தொடர்ந்து வரக்கூடிய சூழலில் தற்பொழுது அவரை சந்திப்பதற்காக தொடர்ந்து அஇஅதிமுகவின் தொண்டர்களும் அதே போன்று செங்கோட்டையன் அவர்களுடைய ஆதரவாளர்கள், இபிஎஸ் அவர்களுடைய எதிர்ப்பாளர்களும் தற்பொழுது கோபிச்செட்டிப்பாளையத்தில் அவரை தொடர்ந்து சந்தித்து ஆலோசனை மேற்கொண்டு வருகிறார்கள். அவர் எடுக்கக்கூடிய முடிவு என்னவாக இருக்கும் என்ற ஒரு கேள்வியும் எதிர்பார்ப்பும் எழுந்திருக்கிறது. அதே போன்று அமித்ஷா அவர்களை டெல்லியில் சந்தித்த பொழுது அவர் தெரிவித்த கருத்து என்ன, அதே போன்று அவருடைய பேச்சு என்ன என்றும் இதுவரை தற்பொழுது வரை வெளிப்படையாக தெரிவிக்கவில்லை. ஆனாலுமே கூட ஓபிஎஸ், டிடிவி தினகரன் அவர்களை இபிஎஸ் அவர்கள் தன்னுடைய கட்சியில் சேர்த்து கொள்ள என்று சொன்னாலுமே கூட அந்த கூட்டணியில் இணைத்துக் கொள்வதற்கு அமித்ஷா அவர்கள் உறுதியாக இருக்கிறார் என்றும் தற்பொழுது தெரிவித்திருக்கிறார். இந்த சூழலில் தான் இந்த சந்திப்பு நடைபெற்று வருகிறது. அதே போன்று இது ஒரு புறம் இருக்க ttv Dinakaran அவர்களை அண்ணாமலை அவர்களும் மற்றொரு புறம் சந்தித்து பேசியிருக்கிறார். கூட்டணியில் எப்படியாவது இணைய வேண்டும், அப்பொழுதுதான் கூட்டணி பலம் பெறும் என்றும் தற்பொழுது அவர் தெரிவித்திருக்கக்கூடிய நிலையில் செங்கோட்டையன் மேற்கொண்டு வரக்கூடிய இந்த ஆலோசனை தற்பொழுது மீண்டும் அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது.